இத விட என்ன வேணும் சந்தோஷம் வேற நாம பெரிய உச்ச நட்சத்திரம் எல்லாம் கிடையாதுங்க அவனு சாதாரண ஏழை கலைஞன் ஆஹ் எளிய கலைஞன் அந்த மாதிரிதான் சொல்லணும் எனக்கு பெரிய சப்போர்ட் மக்களாகிய நீங்கள் தான் இந்த படம் பார்த்தவங்க தான் கட்டாயமா ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன் ஒரு நேர்மையான படத்தை எடுத்திருக்கேன் ஒரு குடும்பத்துக்கான படத்தை எடுத்திருக்கேன் தாய்மறனுக்கான படத்தை எடுத்திருக்கேன் தகவலுடைய வழியை சொல்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன் பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கேன் காதல் எதிரியான படம் இது இல்ல ஆனா நாடக காதலுக்கு எதிரியான படம் எதிர்ப்பை தெரிவிக்கின்ற படம் நாளைய தலைமுறை சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக நான் தான் போட்டிருக்கேன் இந்த படம் ரொம்ப பெருமை எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அழகுடர் சந்தோஷம் என் வாழ்நாள நான் இயக்கி நடித்து இந்த படம் பெரிய வெச்சு எடுத்துருக்கு எனக்கு பெரிய சந்தோஷம் ஜூலை அஞ்சா தேதி பண்ற மாதிரி இருந்துச்சு இப்போ அஞ்சாந்தேதி என்னால பண்ண முடியல அதுக்கு சில காரணங்கள் பல காரணங்கள் நீங்களும் ஊடகத்துறை எல்லாம் தெரிஞ்சிருக்கவங்களுக்கும் என்ன படத்துல தேவையற்ற ஏதோ வண்ணம் இருக்கிற மாதிரியோ ஒரு பெரிய சாதிய பிளவு இருக்கிற மாதிரியோ தேவையற்ற குற்றச்சாட்டு நான் என்னை எதிர்காலங்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சொல்றேன் படம் பாருங்க படம் பார்க்காம எதையும் சொல்ல வேணும் ஏன்னா மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு அப்படிங்கிறது வந்து பட்சமாக செயல்படாது எப்பவுமே சோ அதனால வந்து நம்ம செயல் செய்யும் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்கும் பொழுது ஒரு நல்ல படம் அதுவும் ஏ சர்டிஃபிகேட் நான் வாங்கியிருக்கேன் கருத்து எந்த கருத்து எதுக்கு நம்ம நமக்கு ஒரு கொடுக்குறாங்க யூ சர்டிபிகேட் ஒரு கருத்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வர வேணாம் இந்த படத்துல வன்முறை அதிகமா இருக்கு இல்ல இந்த படத்துல வைலன்ஸ் இருக்கு இல்ல காம காட்சிகள் இருக்குது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிபிகேட் கொடுக்கறோம்னா அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம் இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவு செய்து வராதீங்க வராதீங்க நானே சொல்றேன் வராதீங்க நல்லவங்க வாங்க நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க குடும்பங்கள் தேட்டருக்கு வாங்க தாய்மார்கள் வாங்க பெற்றோர்கள் வாங்க அதுதான் எனக்கு தேவையை தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு இத மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்துருக்காங்க எல்லாரும் பொதுவாக அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளர் நீங்க நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் நஷ்டம் நான் நிறைய தேர்டர்ல போடணும்னு நினைச்சிருந்தேன் நீங்க ஆக்சுவலா என்னுடைய கனவு நிறைய தேர்டர் போடணும்னு ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம் ஆனா நிறைய இடங்கள்ல இருக்கு தேர்டர் விலகல்ல பட் கட்டாயமா அது நல்ல படம் என்னை நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தேட்டர்கள்லயும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அதிபர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகத்துக்கும் மனமார்ந்த நன்றி இப்ப சின்ன படங்கள்ல வெளியிட முடியாம ரொம்ப திட்டுமுக்காக நீங்களும் இந்த இதை பாதிக்கப்பட்டிருக்கீங்க என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல வந்தீங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்ல கண்டா இப்ப ஒரு ஸ்ட்ரீம் லைன் போயிடும் ஒரு ஸ்ட்ரீம் லைன் போயிடும் என்னுடைய பேக்கெட்ல ஒரு பேக்கெட் தான் இருக்குன்னா நான் அதுக்குள்ள வெயிட்டு தான் நான் எடுத்துக்க முடியும் இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வார்த்தை ரிலீஸ் ஆகுது நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறதுங்கிற ஒரு ஸ்ட்ரீம்லைன் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் இது கட்டாயமாக ஒரு முடிவெடுக்கும் இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்டாக போயிடுது விரையாமல் போயிடுது விஷால் படமே பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவர் வந்து அரசியல் தலையீடு இருக்கு உதய நிதி வந்து நீங்கள் ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம் ஆனால் நிறைய இடங்கள் இருக்கு தேட்டர் விலைகளில் பட் கட்டாயமாக அது நல்ல படம் என்னை நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகம் மனமார்ந்த வெளியிட திக்குமுக்காங்க நீங்களும் இந்த என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல விடுறீங்க இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்ல இப்ப ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும் ஒரு ஸ்டீம் லைன் என்னுடைய ஒரு இருக்குன்னா நான் அதுக்குள்ள வெயிட் தான் நான் எடுத்துக்க முடியும் இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வாரத்துல ரிலீஸ் ஆகுறது நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறது ஒரு ஸ்டீமார் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் கட்டாயமா ஒரு முடிவு எடுக்கணும் இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது போயிடும் ஆயிடுது தெரியாம போயிடுது படமே பாத்தீங்கன்னா கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு வந்து அவசியம் தலையிட்டு இருக்கு உதயநிதி வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னாரு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களுக்கு அந்த மாதிரி அரசியல் தாக்கம் பாதிப்பு இருந்துச்சா சார் எனக்கு எங்க இருந்து அடிக்கிறானு தெரியல அடிக்கிறானு மட்டும் தெரியும் அவருக்கு அது ஒரு ஆள்னு தெரியுது எனக்கு எல்லாருமே அடிக்கிறாங்க நான் எங்கிருந்து வராங்கன்னு தெரியல நான் நேர்மையா இருக்கேன் நியாயமா இருக்கேன் ரஞ்சித் நான் தான் நான் தான் படம் எடுத்திருக்கேன் என் கார்டு தான் டைட்டில் வருது நான் எங்கேயும் நேரா வந்து நேரா பேசுறேன் எனக்கு யாருமே இல்ல நான் மக்களை நம்பி தான் இருக்கிறேன் ஆனா சில பேர் தன்னுடைய பெயர் சொல்ல விரும்பாதவங்க என்னை எதிர்க்க முடியாதவங்க ஏதாவது ஒரு மறைமுகமாக ஏதோ ஒரு பின்புலத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு முதுகுல முதுகுல குத்துறது அதை போன்ற செயல்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அடுத்த படம் இயக்கப்படுவாங்க நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க பயனுக்கு நடிக்கும் ஆசை பட் இயக்க வாய்ப்பு கிடைச்சா அதுவும் நான் பண்ணுவேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு ஜாதி பேரை வந்து மையமா கொண்டு பட பேர் வச்சிருக்கீங்க அதுக்கான காரணம் இல்லை கண்ணா அது அப்படி நீங்க யோசிக்க வேண்டாம் கவுண்டர் பாடையும் போது ஒரு சட்டமன்ற தொகுதி அவ்வளவுதான் அப்படி பாருங்க நம்ம ஊர்ல கொங்கு மண்டலத்துல நீங்க என்ன இருக்கிறீங்க கொங்கு மண்டலத்துல எனக்கு தெரிஞ்சு கவுண்டம்பாளையங்கிறது ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரமா இருக்குன்னு வைக்கிறேன் கரெக்ட்டுங்களா ஒரு ஒரு ஊருக்கு ரெண்டாயிரம் கவுண்டம்பாளையம் செய்யுது கவுண்டம்பாளையம் பாளையம் கவுண்டர் புகர் கவுண்டர் பூர் இருக்கு சோ இதை வந்து பாக்குறவங்க கண்ணோட்டங்க கவுண்டம்பாளையம் வெற்றமே இது ஒரு குணம் அப்படி அந்த மாதிரி ஏதாவது அதாவது என்னை பற்றி ஏதாவது ஒரு வன்மங்கள் கற்பிக்கணும் இல்லையா ஏதாவது சொல்லி என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்ன புறக்கணிக்க வைக்கணும் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியை என்ன ஒரு சிறிய டப்பிக்குள்ள அடைக்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய மக்களுக்கு தெரியும் அப்படிதான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் நிறைய படம் நினைச்சிருக்கேன் இப்ப கூட நான் தொலைக்காட்சி சீரியல் பாகியலட்சுமி நடிச்சிட்டு இருக்கிறேன் நிறைய தாய்மார்கள் என்ன பாக்குறாங்க பட் எந்த தாய்மார்களும் என்ன வெறுக்கிற அளவுக்கு நாங்க வாழ்க்கையில ஒருபோதை நடந்திருப்பாங்க அது உறுதியா சொல்றோம் வெற்றி வந்து சமூக வலைதளம் இப்ப சீமாரிக்க லெவல்ல இருந்து ஏன்னா அதிகமா சமூக வலைதளம் தான் வந்து அந்த படம் பூவியத்துக்கு ஆகணும் தயாரிப்பாளர் சொல்றேன் நீங்களும் தயாரிப்பாளர்

ஒரு சாதாரண ஒரு பொண்ணாகட்டும் நிறைய பேர்த்தோட விமர்சனங்கள் இது நான் யூடியூப்ல எல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கும் ஏன்னா நம்ம யாராவது வாழ வைக்கணும் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா முடிஞ்சா யாரையாவது வாழ வைக்கணும் அழகா இருக்கீங்க நீங்க நம்பிக்கை கொடுக்கணும் யாருக்கா இருந்தாலும் ஆனா ஒருத்தங்களை பத்தி குறை சொல்லி மனித வாழ்க்கையை தாக்கி அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதுனால நிறைய பேர் மனசுல உள்ள ஏன் தற்கொலைக்கு கூட காரணமா இருக்கா சா சோ அந்த ஊடகங்கள்ல நிறைய நேரங்கள் அப்படி போயிடுதோங்கிறது எனக்கு ஒரு அச்சம் இருக்கு நிறைய இடத்துல பாக்குறோம் நிறைய அச்சம் இருக்கு முறைப்படுத்துவேன் ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த செல்போன் ஊடகங்கள் ஊடகங்கிறது சினிமாவுக்கு சென்சார் இருக்கு ஆனா இதுக்கு சென்சார் வந்து நம்ம மனசாட்சி தான் சாமி பேசுற நம்ம வீட்லயும் மனைவி இருக்காங்க குழந்தைகள் இருக்கிறாங்க நமக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற கருத்துல கொண்டுட்டு பேசுனாவே பெரிய ஏன்னா அந்த செல்போன் வந்து குழந்தை நம்ம படிக்கிற பசங்களும் வச்சிருக்கிறாங்க அவங்களும் அதை பாக்குறாங்க சோ நம்ம என்னன்னா இது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வன்மத்தையும் மற்ற எதிர்ப்புகளையும் தினந்தோறும் ஒரு ஏதாவது ஒரு சண்டைகளை தான் நம்ம இதுல இருந்து கிளப்பிட்டு இருக்க தவிர ஒரு ஆரோக்கியமான சூழல் இதுல இல்லை சோ அதனால வந்து நல்ல விஷயம் இருக்கிறப்ப உங்களை மாதிரி நல்ல ஊடகங்கள் இருக்கும் பொழுது என்ன நம்ம உங்களுக்கு தெரியும் அது தூண் இந்தியாவுடைய பத்திரிகை தூண் நம்ம சொல்றோம் அப்படிப்பட்ட ஊடகங்கள் இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஊடகங்களை கொஞ்சம் கட்டுப்பாடுகளை கொண்டு வரணுங்கிறது அவசியம் ஆணவ படுகொலைக்கு சமீது எமோஷன் தான் ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா நான் இந்த படத்தில் சொல்லிருக்கேன் அது தீர்வாக தான் சொல்லிருக்கேன் என்னென்னா இப்போ போதோ ஒரு ஒரு காதல் நடக்கும் போதோ பெத்த அம்மா அப்பாக்குதான் உங்க வழி தெரியும் நான் திரும்ப திரும்ப அதுதான் இப்ப நீங்க சாதாரண உங்க பைக் கொடுத்தேன் திருடி போயிட்டு வந்தா உடனே போய் அடிக்கிறது இல்லையா உடனே அந்த கோவத்துல போய் யார் என் பைக் எடுத்தேன் ஒரு செருப்பு காணாம போச்சுன்னா கூட எங்கடா இங்க ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுவான் தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வர்றதுதான் அது வன்முறை அல்ல ஒரு கலவரம் அல்ல எது நடந்தாலும் நல்லதோ கேட்டதும் இது எல்லாருமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் அது எனக்கு குற்றச்சாட்டு தெரியல